நீ நிலவும் இல்லைநட்சத்திரமும் இல்லை, இவைகளை எல்லாம் அள்ளி சூடிக்கொள்ளும் வானம் நீ. என்னோடு நீ இருக்கும் நேரம்தான் என் வாழ்வின் வசந்த காலங்கள். புரிந்து கொள்ளும் வரை எதையும் ரசிக்கவில்லை. புரிந்து கொண்ட பின்புதான் உன்னை தவிர எதையும் ரசிக்க முடியவில்லை. நீ இல்லாமல் என்பது கூட பொய்யாக இருக்கலாம், ஆனால் உன்னை நினைக்காமல் நான் இல்லை என்பதே மெய். நம்மை முழுவதும் புரிந்து கொண்ட ஒருவர் நம் வாழ்வில் இருப்பது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம். என்னோடு நீ இருக்கும் நேரம்தான் என் வாழ்வின் வசந்த காலங்கள். நேற்று வரை எதையோ தேடினேன், இன்று என்னையே தேடுகிறேன் உனக்காக. தோற்றுதான் போகிறது என் கோபங்கள் உன் அன்பிற்கு முன்னால். நீ என்னை விட்டு விலக நினைக்கும் அந்த நொடிக்கு முன் நான் நினைத்து பார்க்க முடியாத தூரத்துக்கு சென்றிருப்பேன். என்னுடைய சிறு இதயத்தில் உன் மீது பெரிய காதல் இருப்பதற்கு காரணம் உன் அன்பு. வாழ்க்கை படகில் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும், அதுவும் எனக்கு பிடித்த உன்னுடன் மட்டுமே. விட்டு கொடுத்து வாழ்வது மட்டுமல்ல காதல், கடைசி வரைக்கும் விட்டு விடாமல் வாழ்வதுதான் காதல். புரிந்து கொள்ளும் வரை எதையும் ரசிக்கவில்லை. புரிந்து கொண்ட பின்புதான் உன்னை தவிர எதையும் ரசிக்க முடியவில்லை. இனிமேல் தேடினாலும் கிடைப்பதில்லை உன்னை போல ஒரு இதயத்தை என் வாழ்க்கையில்.